நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கறவை திறனில் Jersey யில் ஒரு கன்று மாடுங்க. மாடு நேற்று தான் கன்று ஈன்ற மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிச்சு. அப்படியே அழகான கிடாரி கன்று தான் ஈன்றிருக்குது. கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. நல்ல ஃபேட்டர்னஸ் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு நல்ல பெருவெட்டுங்க, நல்ல கலர் பேச்சுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவை திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு மாடு வந்து நேற்று சாயங்காலம் தான் மாடு கன்று ஈன்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அழகான கிடாரி கன்று தான் ஈன்றிருக்கிறது. ஈன்றிருக்கிறது வந்து மூணாம் ஈத்து தான் கன்று ஈன்றிருக்குதுங்க. இந்த மாடு ரெண்டாயிரத்துலேயே ஒரு இருபத்தோரு லிட்டர் வரையும் கறவை கொடுத்துருக்குது. நல்ல ஃபேட்டுன்னு எதிர்பார்க்கக்கூடிய மாடு. இந்த ஈத்து ஒரு இருபது லிட்டரு கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம். ரெண்டு வேளையும் நீங்கள் கறவை கறந்து பார்த்தே எடுத்துக்கோங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல மடிசெட்டு, நல்ல காம்பளத்தோடு இருக்கக்கூடிய மாடு. சுழித்தப்பலாம் எதுவும் கிடையாது. மாட்டு கண்ணுக்கு ரெண்டுக்குமே சுழித்தப்பலாம் எதுவும் கிடையாது. மாடு விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. சிவகாசியிலேருந்தால் தமிழ்நாடு பூரா டிரான்ஸ்போர்ட் வசதி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்காடி. மாடு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்காடி. அட்வான்ஸ் மாதிரி மாட்டை புக் பண்ணால் கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கி விட்டு மாட்டை பேமெண்ட் வாங்கிக்கலாம் அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்காடி. அந்தளவுக்கு நல்ல தரமான பொருள், நல்ல மடிசட்டோடு இருக்கக்கூடிய பொருள் தான். தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.